அன்புள்ள Cradle to Cremation YouTube நண்பர்களே, என்னுடைய இன்றைய நிகழ்ச்சிக்கு உங்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன். இன்று நாம் பார்க்கப் போவது உலகத்திலிருந்து காணாமல் போன, திரும்பவும் வராமல் இருக்கின்ற விலங்குகளை பற்றியாகும். பூமியின் வரலாறு பரிணாம வளர்ச்சி மற்றும் அழிவின் நீண்ட பயணமாகும். கடந்த 4.5 பில்லியன் ஆண்டுகளில் பூமியில் வாழ்ந்த உயிரினங்களில் சுமார் 92 விழுக்காட்டு இனங்கள் இப்பொழுது இல்லாமல் போயிருக்கின்றன. அவை அனைத்தும் சகஜமான பருவநிலை மாற்றங்கள், புவி மாற்றங்கள் மற்றும் பரிணாம வேறுபாடுகளில் அழிந்தன என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். ஆனால் இன்றைய காலத்தில் மனித செயல்பாடுகள், வனநாசம், வேட்டையாடல், பருவநிலை மாற்றம் மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சி உயிரின அழிவை வேகமாக துரத்துகின்றன. இந்த யூடியூப் நிகழ்ச்சி இழந்து போன, காணாமல் போன, திரும்பி வர முடியாத மிக அற்புதமான பல உயிரினங்களை நமக்கு நினைவூட்டுகிறது. அவை என்ன? அவை எப்படி இருந்தன? அவை ஏன் அழிந்தன? இவை அனைத்திற்கும் விடைகளை நாம் இந்த யூடியூப் நிகழ்ச்சியில் காணப்போகின்றோம். வருக வருக. இன்று நாம் முதலில் காணப்போவது புள்ளி மேமூத். இந்த யானை போன்ற மிருகம் பனிக்காலத்தில் வாழ்ந்த பெரிய யானைகளில் ஒன்று. நீண்ட தந்தங்கள் மற்றும் அடர்ந்த முடிகளுடன் சுமார் 4000 ஆண்டுகளுக்கு முன் இவ்வுலகத்திலிருந்து அழிந்தது. அடுத்தபடியாக டோடோ.
டோடோ என்பது மொரீஷியஸில் இருந்த பறக்க முடியாத ஒரு பறவை. மனிதர்களாலும் வெளிநாட்டு விலங்குகளாலும் 1600களில் அழிக்கப்பட்டது. அடுத்தபடியாக தைலாசின் டைகர், டாஸ்மேனியன் டைகர் என்றும் இதை அழைக்கின்றார்கள். ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த ஒரு கரடுமர புலி போன்ற மாமிச பறிப்பு விலங்கு. 1936இல் இது அழிந்து போனது. அடுத்தபடியாக மெகலோடான், உலகின் மிகப்பெரிய சுறா வகை கடலில் வாழ்ந்து கொண்டிருந்தது. இதன் நீளம் 60 அடி முதல் 100 அடி வரை வளர்ந்தது. 3.6 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் இது நமது உலகத்தை விட்டே அழிந்து போனது. அடுத்தபடியாக ஐரிஷ் எல்க் எனப்படும் மான், 12 அடி கொண்ட கொம்புகளுடன் மிகப்பெரிய மானாக இந்த உலகத்தில் வாழ்ந்து வந்தது. சுமார் 7700 ஆண்டுகளுக்கு முன் மனிதனுடைய வேட்டையாடுதலால் இவை முற்றிலுமாக அழிந்து போனது. அடுத்தபடியாக குவாகா. குவாகா எனப்படும் அரை வெள்ள அரை பழுப்பு நிற ஜீப்ரா இனம் ஆப்பிரிக்காவில் வாழ்ந்து வந்தது. இதை 1883இல் இந்த உலகத்திலிருந்து அனைவரும் சேர்ந்து அழித்து விட்டனர். அடுத்தபடியாக சேபர் டூத் புலி, அதாவது ஸ்மைலோடான் என்று அழைக்கப்படும் இந்த புலி நீண்ட பற்கள் கொண்ட பனிக்காலத்துக்கான கார்ட்டூன் போன்ற புலி, பெரிய புலி. சுமார் 10,000 ஆண்டுகளுக்கு முன் இவ்வுலகத்திலிருந்து முற்றிலுமாக அழிந்து போனது. அடுத்தபடியாக நாம் பார்க்க போவது பேசஞ்சர் பிஜியன். இந்த பேசஞ்சர் புறா ஒரு காலத்தில் அமெரிக்காவில் கோடிக்கணக்கான நம்பர்களில் இருந்தது. 1914ஆம் ஆண்டில் இது முற்றிலுமாக இந்த உலகத்தை விட்டு அழிக்கப்பட்டது. அடுத்தபடியாக நாம் பார்க்க போவது ஜிகண்டோ பித்தேகஸ். 10 அடி உயரமுள்ள ஒரு பெரிய குரங்கினமாக இருந்தது இந்த ஜெய்ஜாண்டோ பித்திகஸ். தென்கிழக்காசியாவைச் சேர்ந்தது. இது முற்றிலுமாக இந்த உலகத்தை விட்டு அழிந்து போனது.
அடுத்தபடியாக ஸ்டெல்லாரின் கடல் மாடு. அதாவது நாம் இப்பொழுது பார்க்கப்படும் டியூகாங்கின் பெரிய அளவிலான கடல் மாடு. பனிக்கடலில் வாழ்ந்த மிகப்பெரிய கடல் பசுக்களில் இவைதான் முக்கியமானவை. 1768இல் இவை மனிதர்களால் வேட்டையாடப்பட்டு முற்றிலுமாக அழைக்கப்பட்டது. அடுத்தபடியாக மோவா. நியூசிலாந்தில் வாழ்ந்த பறக்க முடியாத பெரிய பறவைகளில் இதுவும் ஒன்று. இந்த மிகப்பெரிய பறவை 1400களில் மனித விரும்பல்களால், மனித வேட்டையாடுகளால் முற்றிலுமாக அழிக்கப்பட்டது. அடுத்தபடியாக பிளீசியோசௌரஸ். டைனோசோர்கள் காலத்தில் வாழ்ந்த நீண்ட கழுத்து கொண்ட கடல் பாம்பு போன்ற உயிரி. இதுவும் இந்த உலகத்திலிருந்து முற்றிலுமாக அழிந்து போய்விட்டது. அடுத்தபடியாக பைரீனியன் ஐபெக்ஸ். பிரான்ஸ் ஸ்பெயின் எல்லையில் வாழ்ந்த இது ஒரு முக்கியமான காட்டு ஆடு ஆகும். இந்த ஆட்டை மனிதர்கள் வேட்டையாடி 2000இல் முற்றிலுமாக அழித்தனர். அடுத்தபடியாக ஹாஸ்டின் கழுகு. உலகில் மிகப்பெரிய கழுகு இனத்தில் இதுவும் ஒன்று. இது மோவாவை உணவாக கொன்றது. மோவா அழிந்ததும் இந்த கழுகு இனமும் இந்த உலகத்தை விட்டு 1400இல் முற்றிலுமாக அழிந்தது. அடுத்தபடியாக நாம் பார்க்க போவது குகை சிங்கம். ஐசிஏஜ் காலத்தில் வாழ்ந்த வலுவான சிங்கம் இந்த சிங்கம். 14,000 ஆண்டுகளுக்கு முன் இந்த சிங்கம் இந்த உலகத்தை விட்டு முற்றிலுமாக அழிக்கப்பட்டது. கரீபியன் மங்க் சீல் எனப்படும் சீலை பற்றி நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். கரீபியன் கடலில் வாழ்ந்த கடல் சீல் இனமாக இருந்தது. இந்த கடலின் மிகப்பெரிய சீல் இனம் 2008இல் அழிந்ததாக, முற்றிலும் அழிந்ததாக அறிவிக்கப்பட்டது.
அடுத்தபடியாக கேஸ்ட்ரிக் ப்ரூடிங் தவளை. இந்த தவளை அதன் முட்டைகளை விழுங்கி வயிற்றுக்குள் வளர்த்து பின்னர் வாய் வழியாக வெளியே விடும் தன்மையுடையது. ஆகையினால்தான் இதை கேஸ்ட்ரிக் ப்ரூடிங் தவளை என்று அழைக்கின்றனர். இந்த தவளை 1980களில் முற்றிலுமாக அழிக்கப்பட்டது. அடுத்தபடியாக ப்ளூபக் எனப்படும் ஒரு முக்கியமான ஆன்டிலோப் வகையைச் சேர்ந்த மான். தென்னாப்பிரிக்காவைச் சேர்ந்த இந்த நீல நிற ஆன்டிலோப் மான் 1700களில் முழுமையாக அழிந்தது. அவுரெக்ஸ் எனப்படும் நவீன பசுக்களின் மூதாதையர். இந்த பசுக்களின் மூதாதையர் 1627இல் பேலண்டில் இறுதியாக காணப்பட்டது. இப்பொழுது ஒன்று கூட உயிருடன் இல்லை. அடுத்தபடியாக நாம் பார்க்க போவது பிண்டாத்தீவு ஆமை. கேலபகாஸ் தீவின் லோன்சம் ஜார்ஜ் என்ற இறுதி ஆமை 2016 வரை உயிர் வாழ்ந்தது. அதற்கு பின்னர் இந்த ஆமை இந்த உலகை விட்டு முற்றிலுமாக அழிக்கப்பட்டது. அடுத்தபடியாக அட்லஸ் கரடி. ஆப்பிரிக்காவைச் சேர்ந்த ஒரே கரடி இனமாக இந்த அட்லஸ் கரடி இருந்தது. 1800களில் இவை முற்றிலுமாக ஆப்பிரிக்காவை விட்டு அழிக்கப்பட்டது. அடுத்தபடியாக நாம் பார்க்க போவது பைஜி டால்பின். பைஜி டால்பின் சீனாவின் யாங்ஸி நதியில் வாழ்ந்த நதி டால்பின். கடைசியாக 2006இல் செயல்பாடற்றதாக அறிவிக்கப்பட்டது, முற்றிலும் அழிந்துவிட்டது. அடுத்தது கிரேட் ஆக், மிகவும் பெரிய பறக்க முடியாத பறவை. 1844இல் இறுதியாக இந்த பறவை காணப்பட்டது. அதற்கு பின் இந்த உலகத்தில் எங்குமே காணப்படவில்லை. நமது நாட்டில் வாழ்ந்து வரும் புலியை போன்று பாலியிலும் புலிகள் இருந்தன. அதற்கு பெயர் பாலி புலி. இந்தோனேசியாவின் பாலித்தீவில் வாழ்ந்த சிறிய புலி இனமாக இந்த பாலி புலிகள் இருந்தது. 1930களில் முற்றிலுமாக அந்த பாலி புலி அழிந்தது. அடுத்தபடியாக நாம் பார்க்க போவது சிறுமுகம் கரடி, அதாவது ஷார்ட் ஃபேஸ்டு பியர் எனப்படும் கரடி. 11,000 ஆண்டுகளுக்கு முன் வட அமெரிக்காவில் வாழ்ந்த பெரிய பனிக்கால கரடியாகும். இவையும் முற்றிலுமாக இந்த உலகத்திலிருந்து அழிக்கப்பட்டது.
இதுவரை நாம் கண்ட இந்த அழிவடைந்த 25 உயிரினங்களும் நம் இயற்கை வரலாற்றில் ஒரு முக்கியமான பக்கம். ஒவ்வொரு உயிரும் அதன் சூழலை சிறப்பாக பிரதிபலிக்கின்றது. அவற்றின் அழிவுகள் நம் செயல்களின் தாக்கங்களை உணர்த்தும் எச்சரிக்கையாக இருக்கின்றன. இது நமக்கு ஒரு பதில் செயலில் ஈடுபட வேண்டிய நேரமாகும். நாம் இயற்கையை மதித்து உயிரினங்களை பாதுகாக்கும் முயற்சியில் முன்வர வேண்டும். நவீன அறிவியல் இந்த உயிர்களை மீண்டும் உயிர்ப்பிக்க முயற்சிக்கும் பொழுது நம்மால் இன்னும் வாழும் உயிரினங்களை காக்க முடியும் என்பதை நாம் மறக்கக்கூடாது. இழந்தவற்றின் கதைகள் நாம் மீதமுள்ளவற்றை எவ்வாறு பாதுகாப்பது, அவைகள் எவ்வளவு முக்கியம் என்பதை நமக்கு புத்துணர்வு செய்யும். இந்த வீடியோவில் நாம் இழந்து போன விலங்குகளை பற்றி அறிந்து கொண்டோம். இந்த வீடியோவின் நோக்கம் நாம் இழந்த உயிர்களை மட்டும் நினைவூட்டுவது அல்ல, அது நமக்குள் ஒரு மாற்றத்தையும் தூண்டும். பாதுகாப்பும் பசுமையும் நிறைந்த உலகை உருவாக்க ஒவ்வொருவரும் தமது பங்கை தர வேண்டும் என்பதை இது வலியுறுத்துகிறது. இந்த நிகழ்ச்சியை பார்த்து பயனடைந்தீர்கள் என்றால் லைக் செய்யுங்கள், பகிருங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் இது போன்ற அதிசயமான இயற்கை நினைவுகளை, இயற்கை நிகழ்வுகளை அறிந்து கொள்ள என்னுடன் தொடர்பு கொள்ளுங்கள். Cradle to Cremation YouTube மூலமாக உங்கள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம், நன்றி.